நானும் குப்புறப்படுத்தி யோசிச்சு பார்க்குறேன், கும்பி பாகம் பண்ணி யோசிச்சு பார்க்குறேன், இதுக்கு மட்டும் என்னால் ஒரு பதிலை கண்டுபிடிக்கவே முடியலை சார். அதாவது இப்போ திமுக மேலே சென்ட்ரல் கவர்மெண்ட்டு, இப்போ பாஜக கவர்மெண்ட் இருக்குல்ல, அந்த சென்ட்ரல் கவர்மெண்ட்டு ஏதாச்சும் ஒரு கேஸை போட்டுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், உடனே என்ன சொல்லுவாங்க, சட்டப்பூர்வமான நடவடிக்கை, அதாவது இந்த ஊழலை அந்த இவங்க பண்ண அந்த திருட்டுத்தனத்தை கண்டுபிடிக்கிற அந்த வேலை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விளம்பரம் பண்ணுவாங்க இல்லை. இப்போ அதே மாதிரி அதிமுக மேல தமிழ்நாடு கவர்மெண்ட், திமுக கவர்மெண்ட் ஒரு கேஸை போடுதுன்னு வச்சுக்கோவே, அப்பையும் நீங்க இதைத்தான சொல்லணும். ஆனா அப்ப மட்டும் என்ன சொல்லுவாங்கன்னா, இது பயந்து பழி வாங்குற நடவடிக்கை. எப்பா உங்களை மாதிரி எல்லாம் பர்ஃபார்மன்ஸ் பண்ணவே முடியாதுப்பா. ஆனா எது எப்படியோப்பா, இந்த பாசக கூட உள்ள கூட்டணியில எப்படி வந்து இந்த கவுண்டமணி என்ன சொல்லுவாள்ல, டைப்பு டைப்பா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா மொழியை மாத்துறதுன்றது அது நல்லாவே கத்துக்கிட்டாங்க இவங்க. இப்ப ஆகாசத்துல பறந்துகிட்டு இருந்தாருல ஐயா எடப்பாடியார், எடப்பாடியாருக்கு ஏர்லயே வச்சு எலக்ட்ரிக் ஷாக் கொடுத்துருக்காப்புல ஐயா ஸ்டாலின், பின்னாடி புண்ணாயி போயிருச்சு. இப்ப ஐயா பழனிசாமி கிட்டத்தட்ட வடிவேலு மாதிரி கூடையை போட்டுக்கிட்டு மேலே வேட்டியை கட்டிட்டு வேப்பிலையை வச்சு விசிறிக்கிட்டு இருக்காரு. ஆற மாட்டேங்குது. அதாவது அவருக்கு என்ன ஒரே கவலைன்னா, இந்த நேரத்துல ஏயா இதை இழுத்து விடுவ, இப்ப நான் இதை எப்படி சமாளிக்க போறேன் இதுல இருந்து, ஏன்னா இங்க சிக்கினாலும் மிதிப்பாங்க, சென்ட்ரல்ல சிக்கினாலும் அங்கேயும் மிதிப்பாங்க, ஆக மொத்தம் மிதி கன்ஃபார்மு. எங்க மிதி வாங்குறது தான் ஐயா எடப்பாடியா யோசிச்சுக்கிட்டு இருக்காரு. பார்த்துருவோமா?
Taste Daily. Taste the Daily.
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார், நான் கூத்தடி கோபி. நெடுஞ்சாலைத்துறையில ஒரு நீண்ட வரலாற்றை வந்து பண்ணியிருக்காப்புல ஐயா எடப்பாடி. இப்போ இந்த கேஸு போடுறாங்கன்னு வைங்கள, சாதாரணமான உங்களை மாதிரி என்னைய மாதிரி ஆட்கள் மேல இஷ்டத்துக்கு என்ன கேஸு வேணாலும் போடலாம். ஏன்னா நம்ம எதுவும் கேட்க போறது இல்லை, நம்ம போயிட்டு சொன்னாலும் எவனும் அதை கேட்க போறது இல்லை. அதனால என்ன வேணாலும் பண்ணிக்கலாம். பவர்ல இருக்கிறவன், பதவியில இருக்கிறவன், அடையாள அந்தஸ்தோட இருக்கிறவன், இவங்க மேல அவ்வளவு ஈஸியா எவனாச்சும் கேஸை போற்ற முடியுமா சார்? ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்களேன். அதை அப்படியே திருப்பி விட்டுற மாட்டாங்க. அவங்க மேல கேஸ் போடுறதுன்னா ஏதாச்சும் மினிமம் ஏதாச்சும் ஒரு சின்ன முகாந்திரமாவது இருக்கணும். ஒண்ணுமே இல்லாம உத்தம மேலெல்லாம் போயிட்டு கேஸை போற்ற முடியுமா? ஏன்னா இவங்கெல்லாம் உத்தமங்களாம் சொல்றாங்க வெளியில. இப்போ அதை தாண்டிடுச்சுன்னு வைங்கள, இப்போ கட்சிக்காரங்க மேல கேஸை போட்டா கூட பரவாயில்ல, கம்பெனி மேலதான் கேஸை போட்டிருக்காங்க. கம்பெனி மேல கேஸை போட்டதுக்கு ஏயா நீங்க இந்த கதறு கதறீங்கன்னு கேட்டா அதுலதான் வந்து ட்விஸ்டே இருக்கு. கம்பெனிக்காரங்கிட்ட அவன் ஏதோ அவன் மட்டுமா ஏதாவது தப்பு பண்ணியிருப்பான், எப்படி இவங்க கான்டாக்ட்ல இருந்திருப்பாங்க, கையை நீட்டியிருப்பாங்க, கமிஷனை வாங்கியிருப்பாங்க. வாங்காமலாம் இது வேலைக்கே ஆகாது. பத்தும் பத்தாததுக்கு பூராவே சொந்தக்காரங்க. அதாவது இவங்க சொந்தக்காரங்கன்றதை விட இந்த கட்சியோட உயிரோட்டமே இந்த மாதிரி ஆட்கள் தான். அதாவது இந்த ஃபண்டிங் பண்ணுவாங்க இல்லையா, இப்படி கொடுத்து அப்படி வாங்கிக்கிறது. நம்ம இவங்கள பண்ணுவாங்க இல்ல இந்த எலெக்ஷன்ல, அந்த இந்த இந்த தேர்தல் பத்திரம் எலெக்ஷன் பாண்டு, அந்த எலெக்ஷன் பாண்டில் பண்ண அதே மாதிரியான வேலை தான். உனக்கு நான் இதை கொடுத்தா கம்பெனிக்கு நீ என்ன தருவ, எவ்வளவு தருவ நமக்கு. அதாவது எலெக்ஷன் டைம்ல மட்டும்தான் அவங்க போவாங்க. ஏன்னா அந்த மாதிரியான பெரிய பெரிய முதலைங்க தான் இதெல்லாம். இப்போ அவங்கள்ட்ட போயிட்டு கை நீட்டி இப்போ கேட்கலாம், ஏப்பா இத்தனை நாளா சும்மா இருந்தியல, இப்போ மட்டும் ஏன் திடீர்னு இந்த கேஸை எழுப்பி விட்டு நீங்க வேடிக்கை பார்க்குறீங்க? அதான்ப்பா அரசியல், அதுதான் அரசியல். அப்படித்தான் செய்வாங்க. இப்போ ஒண்ணுமே பண்ணல, இவங்க வந்து எங்க மேல வேணும்னே வந்து கேஸை போடுறாங்க, த தப்பான விஷயங்களை பயன்படுத்துறாங்கன்னா நிக்குமா? முதல்ல லஞ்ச ஒழிப்புத்துறை போய் கேட்குது, ஐயா எனக்கு கம்பெனிக்காரங்க மட்டுமே கிடையாது, கவர்மெண்ட்ல வேலை பார்த்துருக்கான் பத்தியா, அவன் மேலேயும் எனக்கு பருத்த சந்தேகங்கள் இருக்கு, அதே மாதிரி ஆதாரமும் நிறைய இருக்குது, இவங்க பண்ணியிருப்பாங்கன்ட்டு நான் அவங்களையும் கூப்பிட்டு விசாரிக்கணுன்றப்ப இந்த நெடுஞ்சாலைத்துறை இருக்கு இல்லையா, அந்த நெடுஞ்சாலைத்துறை கதவை மூடிருச்சான். முடியாதுப்பு, நீ எப்படி ஏன் ஆளுக்கு வருவ, அப்படிலாம் நீ பண்ணக்கூடாது, ஸ்ட்ராங்கான எவிடன்ஸ் இருந்தா மட்டும் வா, சந்தேகமெல்லாம் இருந்தா நீ எங்க ஆளை கூப்பிட்டு வச்சு நீ விசாரிக்கலாம் கூடாது, நல்ல இவன் தான் பண்ணியிருக்கான் அப்படின்னு சொல்லி ஏதாச்சும் ப்ரூஃபை கொண்டு வா. சார் இது பிஎம்எல்ஏ ஆக்ட் எல்லாம் கிடையாது, நினைச்சோன்னதுக்கு உள்ள போறதுக்கு லஞ்சம். அந்த லஞ்சத்தை இவங்க இல்ல, அதுக்கு ஆதாரம் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்குது, ஒண்ணு பயங்கரமான ஆதாரம். ஆனா அதையே இவங்க அசால்ட்டா தட்டிடுறாங்க. நெடுஞ்சாலைத்துறை இல்லையா, நம்ம ஐயா நெடுஞ்சாலைத்துறை ஊழல்னு போட்டு பாருங்க, இந்திய அளவுல எப்படி பண்ணியிருக்காங்கன்றது அப்பதான் தெரியும். உலக சாதனை சார். ஒண்ணு இல்லை, இந்த இது இருக்குல்ல சிஏஜி, சிஏஜி இந்த ஐயா இருந்த இத்தனை வருஷத்துல நெடுஞ்சாலைத்துறையில மட்டுமே, ஐயா Modi இருந்த இத்தனை வருஷம் நெடுஞ்சாலைத்துறையில மட்டுமே ஏழரை லட்சம் கோடி ஊழல் பண்ணியிருக்காங்கன்னு சிஏஜி அறிக்கை சொல்லுது. சி நான் சொல்லல, சென்ட்ரல் கவர்மெண்டோட இன்னொரு டிபார்ட்மெண்ட் சிஏஜி அறிக்கை. ஐயா பண்ணாருன்னு நான் சொல்லல, ஐயாவோட மேற்பார்வையில ஐயாவோட பார்வைப்படாம பண்ணியிருக்காங்கன்னு தான் சொல்றேன், வேற எதுவும் இல்லை. இது ஐயாவுக்கு வெளிச்சத்துக்கு கொண்டு போனப்ப எவன் கொண்டு போனானோ அவனை அப்படியே தூக்கி கட்டி தூக்கி போட்டாங்க சார். யாரு மேல குத்தம் சொல்ல வர்ற? எங்க ஐயாவுக்கு இதெல்லாம் வந்து எப்படி வந்து தெரியாம இருந்திருக்கு அப்படின்ற மாதிரியே எவன் வந்து தப்பை கண்டுபிடிச்சு கொண்டு போயிட்டு இவங்க தப்பு பண்ணியிருக்காங்கன்னு சொன்னானோ அவனை தப்பானவன்னு சொல்லி ஆளை தூக்கிட்டாங்கன்னு வச்சுக்க. இப்ப அங்க அந்த சிஏஜி டிபார்ட்மெண்ட் எப்படி இருக்கு தெரியுமா? காது கேளாதோர் கண் தெரியாதோர் அந்த கேட்டகரியில சேர்த்துட்டாங்க அதையும். அது எது பண்ணாலும் பேசாம சில மாதிரி நிக்க நிக்கணும், நிக்கல அப்படின்னா வேற எங்கேயாவது தூக்கி கொண்டு போய் நிக்க வச்சிருவாங்க. இப்போ இந்த இதுல வந்து சம்பந்தப்பட்டிருக்கிறது மொத்தம் மூணு நாலு company, R R infra, J S V infra, K C B, S P K. இந்த நாலும் கிட்டத்தட்ட வந்து ஒவ்வொரு கம்பெனியும் ஐநூறு கோடி ரூபாய்க்கு மேலே தான் டெண்டரை எடுத்திருக்காங்க. இந்த ஐநூறு கோடி ரூபாய்க்கு மேலே டெண்டர் எடுத்ததுல எடுத்தது பிரச்சனை இல்லை. அதில் ஒரு கம்பெனி உனக்கு ஜேஎஸ்வி இன்ஃப்ரான்னு நினைக்கிறேன் எக்ஸாக்ட்லி. யா, ஒரு கம்பெனி டெண்டர் எடுக்கணும் அப்படின்னா அந்த கம்பெனிக்கு குறைஞ்சபட்சம் ஒரு அஞ்சு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் அதில் இருக்கணும்னு இருக்காங்க. பேசிக் குவாலிட்டி சார், நம்ம தேவைக்கு நம்ம யாருக்கு வேணாலும் எடுத்து கொடுக்கலாம் சார். ஆனால் அந்த பேசிக் குவாலிட்டின்னு ஒன்று இருக்குல்ல, அவன் ஒழுங்கா பண்ணுறான் பண்ணல. இந்த பீகார் எல்லாம் பாலம் இடிஞ்சு விழுந்துச்சு, கேட்டோமா என்ன? இந்த இது நிறைய இந்த மேக வெடிப்பு நிலச்சரிவுலாம் நிறைய வருது, எவன்டா இதையெல்லாம் பண்ணதுன்னு கேட்டோமா என்ன? சுரங்கப்பாதையில் அத்தனை பேர் உள்ள சிக்கி தவிச்சாங்க, கேட்டோமா என்ன? பிரச்சனை அது இல்லை, பேசிக் குவாலிட்டின்னு ஒன்று இருக்குல்ல. இந்த இடத்துல அந்த நெடுஞ்சாலைத்துறை அதிகாரி சிக்குனாப்புல. அவர் தஞ்சாவூர் மாநகராட்சியில் ஜெகதீசன் சொல்லிட்டு ஒரு இன்ஜினியர், இப்போ ரிட்டையர் ஆயிட்டார். இந்த ஜேஎஸ்வி கம்பெனிக்கு இதுல முன் அனுபவம் இருக்குது. அவங்க ரோடு போடுறத நிஜமா அப்படித்தான் நினைச்சிட்டாங்க போல. ரோடு போடுறத ஏதோ வந்து வீட்டுக்கு காங்கிரீட் போடுற மாதிரி நினைச்சிட்டாங்க போல. அதனால நிறைய இங்கே பாரு, நாங்களும் ஜல்லி யூஸ் பண்ணியிருக்கோம், நாங்களும் செங்கல் யூஸ் பண்ணியிருக்கோம், எங்களுக்கும் கலவையெல்லாம் நல்லா வரும், நாங்களும் கான்ட்ராக்டர் தான், போடுறா கையெழுத்துன்னு இருப்பாங்க போல. என்னென்ன போக்கணுமோ அதையும் சேர்த்தாப்புல தள்ளி இருப்பாங்க. முக்கியமான பேப்பர்லாம் வந்ததுனால அவரும் இப்படி மூடிட்டு கையெழுத்து போட்டார் போல. நிஜமா அதுதான் நடந்திருக்கு. அவர் எக்ஸ்பீரியன்ஸ்ன்னு கையெழுத்து போ நெடுஞ்சாலைத்துறை கேட்டிருக்கு, எப்போ மற்ற மூணு பேரை பற்றி எங்களுக்கு தெரியுது, இவருக்கு இவர் மேலே எங்களுக்கு கொஞ்சம் இதுவாக இருக்கு, உண்மையிலேயே இவர் கான்ட்ராக்டர் தானா, இவருக்கு உண்மையிலே ரோடு போட வருவா, அளவெல்லாம் நல்லா தெரியுமா, ப்ராஜெக்ட் நல்லா பண்ணுவாரா அப்படின்ற மாதிரி கேட்டதுக்கு தாராளமாக பண்ணலாம், சூப்பராக பண்ணலாம், தம்பி தொழில சுத்தம் அப்படின்னு சொல்லி கையெழுத்தை போட்டு கொடுத்தது அந்த ஜெகதீசன்ற அந்த இன்ஜினியர். அவர் போட்டு கொடுத்து அவர் அப்ரூவ் பண்ணதுனால தான் அவங்களுக்கு அந்த கான்ட்ராக்ட் உள்ளேயே போச்சு. அதை எப்படிப்பா நீ கையெழுத்து போட்டு கொடுத்தேன்னு என்கொயரி பண்ண கூப்பிடணும்ல சார், இவர் தான் கையெழுத்து போட்டு கொடுத்துருக்காரு, பட் ஆக்சுவலாக இந்த கம்பெனிக்கு அந்த எக்ஸ்பீரியன்ஸே கிடையாது அப்படின்னு கேட்குறப்ப அவரையெல்லாம் நீ என்கொயரி பண்ணக்கூடாது. ஒரு அதிகாரியெல்லாம் நீ எப்படி பண்ண முடியும்? ஒரு அதிகாரி மேலே நீ எப்படி முதல்ல ஒரு குற்றத்தை சொல்ல முடியும்? எங்கால் மேலே கையை வைக்க விட்டுருவோமா? அந்த சூழலை போட்டில் சொல்லுவாங்க இல்லை, நம்மள ஒரு ஆள் நம்ம என்னைக்குமே கைவிட மாட்டோம் வரல. அதே மாதிரியே அவர் இருக்கா பிடிச்சிக்கிட்டு உட்கார்ந்துருக்காங்க. ஆனால் சிக்குவாப்புல, ஆனால் ரிட்டையர் ஆயிட்டாரு, எல்லாம் முடிஞ்சு, இதுக்கு மேலே அந்த கேஸை எப்படி அவன் ஹேண்டில் பண்ண போறாங்கன்றது தெரியல.
ஏன்னா ப பச்சையா அப்படியே தெரியுது, இவர் என்னவோ ஒரு ஆதாயத்துக்காகத்தான் அவரோட அந்த கையொப்பத்தை போட்டு அடிச்சு கொடுத்துருக்காப்புலன்றது நல்ல ஒரு கையெழுத்துக்கு எவ்வளவு வாங்கினாப்புலன்றதும் தெரியல. இப்போ பல பேர் கேட்குறாங்க, ஏப்பா இப்போ இப்போ போயிட்டு ஏப்பா இந்த வேலையை பார்க்குறேன்? இப்போ இல்லை, அப்பயே வந்து கேஸையெல்லாம் போட்டு எடுத்தாச்சு. அது இத்தனை ஒன்றும் இல்லை. இப்போ இன்னொரு நெடுஞ்சாலைத்துறை பெண்டிங் இருக்குது, அது சென்ட்ரல் கவர்மெண்ட் சம்மந்தப்பட்டது. அந்த சென்ட்ரல் கவர்மெண்ட் சம்மந்தப்பட்டதில் இவங்க போட்ட அந்த பட்ஜெட்டை எல்லாம் தாண்டி இதுவா ரெண்டாயிரம் கோடி, அது நாலாயிரம் கோடின்றாங்க. நாலாயிரம் கோடி ரூபா ஊழல் இது ஏகப்பட்டது இருக்கு. பட் எல்லா ஸ்டேட்லையுமே நெடுஞ்சாலைத்துறை ஊழல்ன்றது நிறைய இருக்கிறதுனால அது எந்த ஊழலை எங்கே போய் எடுக்கிறதுன்னு தெரியல. இப்போ டிவேக்கு உள்ள பூந்து இதுக்கு நிறைய ஆதாரம் எங்ககிட்ட இருக்கு, நிறைய ஆதாரம் இருக்கு, சும்மா எல்லாம் கிடையாது. இப்போ அதுக்கு தான் பதறிட்டு கிடக்குறாங்க. இதுல நேரடியா ஐயா எஸ்பி வேலுமணியோட கம்பெனியும் உள்ள இருக்குது. என்ன மேட்டர்னா, இப்ப இந்த கம்பெனியெல்லாம் உள்ள போயிட்டா அவங்களுக்கு ஃபண்டிங் தடைப்படும். ஒரு மிகப்பெரிய வரக்கூடிய ஒரு மிகப்பெரிய, ஏன்னா இதுல எவ்வளவு வாங்கியிருக்காங்களோ அதுல பங்குன்னு ஒண்ணு இங்க போகணும், அதை பேஸ் பண்ணி தானே இவங்க கொடுத்தே இருந்திருப்பாங்க. பங்கு இல்லாம ச நம்மளால எதையுமே பண்றதே கிடையாது. பட் அதே நேரத்தில் என்ன பண்ணுவோம் அப்படின்னா, தனக்குன்னு சொல்லி வாங்கி வச்சுக்க மாட்டாரு, முழுக்க முழுக்க கட்சிக்குன்னு தான் செலவு பண்ணுவாப்புல. நீங்க எலெக்ஷன் டைம் இப்போ போறாப்புல, இப்போ இந்த இதுக்கு போ இந்த எழுச்சி பயணம் அதெல்லாம் போறாப்புல எங்கேருந்து வருது எல்லாமே இதே மாதிரி இருக்கு. பல இடங்கள்ல இந்த மாதிரி கொடுத்து வச்சிருக்கிறது தான் திரும்ப வந்து இந்த சிவாஜி படத்துல வர மாதிரி ஒயிட் மணியா உள்ள வரும் பையன்ல, அந்த மாதிரி எலெக்ஷன் ஃபண்டா உள்ள வரும். அதுலேருந்து அவங்க சம்பாரிச்சது அத்தனையும். பட் ஆனால் இதையெல்லாம் பற்றி யாரும் பேச மாட்டாங்க. இப்போ அது இந்த ஐயாயிரம் கோடி ரூபாய் இதை பற்றி பேசுகிறோம் நம்ம, இந்த நீர் மேலாண்மை பண்ணியிருக்காங்க இல்லை, இந்த வடிகால் வாரியம், அதெல்லாம் பேசணும், பேசியே ஆகணும். யாரு என்ன பண்ணி நம்மளை ஏமாத்துறாங்கன்னாலும் நம்ம அதை பேசி தான் ஆகணும். அதை பேசுறவங்க இதை வாயே திறக்கும், இதை எப்படி நம்ம டைவர்ட் பண்ணி விட்டுறாங்க சார். இது முழுக்க முழுக்க இவங்க திமுக அதிமுக பார்த்து பயந்துட்டாங்க சார். அவங்க அதாவது இதை முடக்குன்னா அதிமுகவை வந்து முடக்கிடலாம் அப்படின்ற ஒரு நினப்பு. ஏய், அவங்க சம்பந்தம் இல்லாமலான உட்கார்ந்துருப்பாங்க, இல்லைன்னு ப்ரூவ் பண்ணி அவன்லாம் சொல்லணும். கம்பெனிங்க நீங்களா என்ன முடிவு பண்ணிக்கிறது? லஞ்ச ஒழிப்புத்துறை என்ன என்கொயரி ஆரம்பிக்கல, என்கொயரி கேட்டதுக்கு ஆளே விட மாட்டேன்றாங்க. நியாயமா சம்பந்தப்பட்ட எல்லாரையுமே தூக்கணும், ஒட்டு மொத்தமா முடியல. இப்ப இது எல்லாத்தையுமே என்ன சொல்லுவாங்க, இப்ப நடக்கிறதுல முதல்வர் ஸ்டாலின் காரணம் அப்படின்னா இதுக்கு முன்னாடி நடந்தது அதுக்கும் முதல்வர் ஸ்டாலின் தான் காரணமா, இல்ல முன்னாள் எதிர்கட்சி தலைவர் ஸ்டாலின் காரணமா? ஐயா எடப்பாடி மேல எந்த விதமான உங்களுக்கு சந்தேகமும் வரவே வராது இல்ல. அவரு எப்ப ஏற்பட்ட அதான் காந்தியோடைய மறு உருவம், என்ன கொஞ்சம் கொழு கொழுப்பா இருப்பாப்புல, மற்றபடி ஆளு காந்தி மாதிரி தான். கரெக்டு தானே பண்ணிக்கலாம். பட் ஆனால் இந்த ஒரு விஷயம் உண்மையிலேயே அதிமுகவை உள்ளுக்குள்ள உலுக்கிருக்கு தான் சொல்லி. ஏன்னா எப்படியும் இந்த கேஸ் வெளியில வரும், தோண்டுவாங்க, ரொம்ப சீரியஸாக போகும். எலெக்ஷன் டைம்ல இன்னும் கொஞ்சம் சீரியஸாக போகும்.
அப்போ யார் யார் இந்த ஒட்டுமொத்த கம்பெனி என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா அதுக்கு பதில் சொல்லி ஆகணும். ஒன்று, அந்த கம்பெனியை வந்து இவங்க வந்து மறந்துடணும், அந்த கம்பெனி ஓனர்ஸு அதை மறந்துடணும். ஏன்னா உள்ளுக்குள்ளே கிடக்கும், மேற்கொண்டு ப்ராஜெக்டில் எடுக்க முடியாத அளவுக்கு இந்த வேலைகளை பார்க்கலாம். அதாவது இவங்க நிறைய முறைகேடுகள் இருக்காங்க இந்த கம்பெனி மேலே, மொத்தமாக நாலு கம்பெனி மேலேயும் எங்களுக்கு நிறைய டவுட் இருக்கு. அதனால இந்த கம்பெனியோட செயல்பாடுகளை கொஞ்சம் முடக்குங்கன்னு முடிச்சு விட்டா போதும், மொத்தமாக அவங்க கோர்த்து விட்டுருவாங்க. ஐயா எங்களுக்கு எங்களை ஃபோர்ஸ் பண்ணி தான் இதை எடுக்க வச்சாங்க, முழு பணமுமே எங்களுக்கு வந்து சேரல, அவங்க பேசுறதுல பாதிதாயா கொடுத்தாங்கன்னு சொன்னாலும் சொல்லலாம். பார்ப்போம், இது போக போதான் தெரியும் என்ன நடக்குன்றது. வழக்கு மேற்கொண்டு கொஞ்சம் தீவிரமாகறப்ப அந்த புயல் மையம் கொள்ளும்பாங்கல்ல, அந்த டைம்ல தெரியும் எவன் தெரிச்சு ஓடுறாங்க உள்ள இருந்துன்னு. பார்ப்போம். நன்றி.